அப்புறம் ரம்யா, இந்த யாரோ Instagram followers வந்துட்டு சாரி சென்ட் பாட்டில் அனுப்பிச்சி விட்டாங்கன்னு போஸ்ட் பண்ணுறதில்ல. அது ஏன் தெரியுமா? அது நான் கொடுக்க வந்த சேலையை வந்து வாங்கிக்காமல் அந்த பிள்ளை போயிடுச்சு. கரெக்ட் பண்ணுறதுக்காக எவனா ஒருத்தன் பிரதரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஃபாலோவர்ஸ் அனுப்புனாங்கனாக்கா அதையாவது வாங்கிக்கிறதான்னு பார்ப்போம்னு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட் பாட்டிலு, அந்த அந்த அண்டை குளத்து பிரியங்கான்னு ஒரு பொண்ணு, நீங்க கூட இப்படி சிக்னல் காட்டுவீங்கல்ல, அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப நாத்தம் அடிக்குதான். போய் சென்ட் பாட்டில் அடிச்சு விட்டுட்டு மிச்சத்தை வச்சுக்கோ. ஏன் தெரியுமா? இன்னும் சில பொண்ணுங்கள்லாம் என்கிட்ட வந்து பேசுறாங்கல்ல, அதை பார்க்கும்போது கொஞ்சம் எரியும். எரியும் போது சென்ட் பாட்டில் அடிச்சு விட்டு ஆஃப் பண்ணிக்கோ. எரியிற இடத்துலலாம் சென்ட் பாட்டில் அடிச்சு, அதுக்கு தான் உன்னை கலாய்க்கிறதுக்கு தான் அனுப்பிச்சு விட்ருக்கானுங்க. யோசிச்சு பார்க்கணும், எதுக்குடா இதை அனுப்பிச்சு விட்ருக்காங்க யோசிச்சு பார்க்கணும்.